தீபாவளி காலங்களில் ஒவ்வொரு ஆண்டும் சிரம்பான் தமிழர் சங்கம் லோபாக் வாழ் இந்திய மக்களுக்கு தீபாவளிக்கான அத்தியாவசிய பொருட்களை வழங்கி வருகிறது. அதேபோன்று இவ்வாண்டும் லோபாக் தமிழ் மணி மன்றம் இணை ஏற்பாட்டுடன் இப்பகுதியை சார்ந்த சுமார் B40-யைச் சேர்ந்த 150 இந்திய குடும்பங்களுக்கு அத்தியாவசிய பொருட்களை தீபாவளி அன்பளிப்பாக வழங்கப்பட்டது என அதன் தலைவர் தனபாலன் காரூணியம் கூறினார். இப்பொருட்கள் அனைத்தும் சிரம்பான் நாடாளுமன்ற உறுப்பினர் அமைச்சர் அந்தோணி லோக் மற்றும் லோபாக் சட்டமன்ற உறுப்பினர் சியூ சே யோங் ஆகிய இருவரால் வழங்கப்பட்டது என்றும் அவர் குறிப்பிட்டார்.
பெரியவர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய தீபாவளி நல்வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று நடைபெறுகின்ற நிகழ்வு தீபாவளி நிகழ்வு நடைபெறுகின்றது. ஏறக்குறைய 8 வருஷமாக இந்த தீபாவளி அன்பளிப்பு பாராளுமன்றம் சிரம்பான் லோபாக் அடுனோடு இணைந்து நடத்தப்படுற அன்பளிப்பு. இந்த அன்பளிப்பு நம்மளுடைய பார்லிமெண்ட் அந்தோணி லோக் அவர்களுடைய அன்பளிப்பு. அது மட்டும் இல்லாமல் லோபாக் அடுன்சுவோடைய இணைந்து வருட வருடம் இந்த நிகழ்வு நடத்தப்படுகின்றது. இது எதை குறிக்கின்றதுன்னா, நம்மளுடைய இருக்கின்ற லோபாக் அடுனோட ஏழை எளியோர்களுக்கு, சொல்லப்போனால் B40 இருக்க வருமான குறைவில் உள்ளவங்களுக்கு இந்த மாதிரி ஒவ்வொரு வருடமும் இங்கே இருக்கின்ற சிரம்பான் தமிழர் சங்கம், மணிமன்றம் போன்ற அமைப்புகளாம் இணைந்து இந்த அன்பளிப்பு ஏற்பாடு செய்கின்றது. இது எதற்கு நம்ம இதை இந்த தீபாவளி ஒன்று கூடும் நிகழ்வை நடத்த வருகின்றால், நம்மளுடைய PPRT கொள்கின்ற வீடமைப்பு திட்டத்தில் நம்ம ரொம்ப பேர் PPRT-யில் ரொம்ப சிரமப்பட்டு ரொம்ப கஷ்ட நிலையில் இருக்கின்ற அடிப்படையில் தான் இருக்கின்ற நம்மளுடைய மக்களுக்கு இப்படிப்பட்ட நிகழ்வை நடத்தி தீபாவளி கொண்டாடுறது அன்பளிப்பு இங்கே கொடுக்கின்றோம். இதுதான் எங்களுடைய நோக்கங்கள்.
இங்கு லோபாக் ஸ்ரீ சுப்பிரமணியர் பால தண்டாயுதபாணி ஆலயத்தில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் லோபாக் சட்டமன்ற உறுப்பினர் சியூ சே யோங், அமைச்சர் அந்தோணி லோக்கின் அரசியல் செயலாளர் ஹோ வெங் வா, நெகிரி செம்பிலான் இந்தியர் சங்க தலைவர் டத்தோ சேரன் நடராஜா, மஇகா சிரம்பான் தொழில் தலைவர் முரளி குப்பன், ஆலய தலைவர் சோலையப்பன் உருமன் ஆகியோர் கலந்து சிறப்பித்தனர்.
Kami sekali lagi mohon komuniti sini, sekali you rasa ada kekurangan, daftar e-Kasih itu. Lepas tu e-Kasih, kami bermohon macam-macam bantuan dari kerajaan pusat dan kerajaan negeri. So inilah kena diutamakan. Jika ada masalah, Pejabat saya atau pejabat ahli parlimen sentiasa selain cuti dan apa hari public holiday untuk saya, datanglah ramai-ramai, kami akan bantuan. Janji you mohon ada peluang dia. So, tiap-tiap tahun adalah peruntukan selalu ke dalam sekolah Tamil Lobak. Lagipun Tamil Lobak, bila saya masuk di Lobak ini, 300 orang lebih saja. Dia murid sudah kurang. Sekarang semalam saya pergi kasih angpau yang murid-murid tu, sekarang pemurid dia tercapai 450 lebih. Bertambah lebih kurang 100. Lagipun nama sekolah ni dulu ada turun sikit, sekarang sudah naik. Ramai orang komuniti pun akan hantar anak dia ke sekolah Tamil Lobak. Bukan orang India saja. Sana ada tiga budak Cina. Cina pun belajar sekolah Tamil.
Jadi hari ini kita telah menyediakan bakul makanan untuk barangan keperluan perayaan untuk diagihkan sebentar nanti. Jadi majlis ini hari ini akan diadakan secara ringkas. Jadi saya tidak mahu untuk mengambil masa panjang untuk bercakap sebab sudah pasti sahabat saya, Saudara Chew akan berucap. Jadi saya mengambil kesempatan ini untuk mengucapkan selamat menyambut Deepavali kepada semua, Deepavali Nalvazhthukal, dan semoga perayaan Deepavali tahun ini terus membawa sinar harapan, keharmonian dan kesejahteraan kepada kita semua. Sekian, terima kasih.
மக்கள் அனைவரும் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்பமுடன் வாழ்ந்திட வேண்டும் என்று நெகிரி செம்பிலான் ஜனநாயக செயல் கட்சி தனது தீபாவளி வாழ்த்தினை பதிவு செய்கிறது.
Selamat menyambut Hari Deepavali Nalvazhthukal kepada semua masyarakat Hindu yang menyambut Hari Deepavali.
இன்று தீபத் திருநாளை கொண்டாடுகின்ற அனைத்து மலேசிய இந்துக்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீபத் திருநாளை கொண்டாடுகின்ற இந்த நேரத்தில் புத்தாடை உடுத்தி, மத்தாப்பு கொளுத்தி, நம்முடைய உற்றார் உறவினர்களோடு நம்முடைய பண்பாடு மாறாமல் இத்தீபத் திருநாளை கொண்டாட வேண்டும் என்று அனைத்து மலேசிய இந்துக்களையும் கேட்டுக்கொள்கின்றேன். இனிய தீபத் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
தீபாவளி கொண்டாடும் அனைத்து மலேசியர்களுக்கும் எனது இதயங்கனிந்த தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்த தீபத் திருநாளில் உங்களுடைய குடும்பத்தினருடன் அனைவரும் ஒன்றிணைந்து சந்தோஷமாக இந்த தீபத் திருநாளை கொண்டாடுவோம்.
தீபாவளி கொண்டாடும் அனைத்து மலேசிய இந்தியர்களுக்கும் மற்றும் நெகிரி செம்பிலான் ரெப்பா தொகுதி இந்து மக்களுக்கும் என்னோட இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
2025வது ஆண்டு தீப திருநாள் வாழ்த்துக்களை சொல்லி, மலேசியா திருநாள் மக்களுக்கு மட்டுமல்ல, உலக மக்களுக்கும் சேர்த்து தீப திருநாள் வாழ்த்துக்களை சொல்லி, நம்மிடம் உள்ளதை பகிர்வோம், எல்லோரையும் வாழ வைப்போம். இல்லந்தோறும் இறையாட்சி நடைபெற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி தீப திருநாள் வாழ்த்துக்களை பதிவு செய்கின்றேன். வணக்கம்.
Salam Madani. Deepavali வாழ்த்துக்கள். Saya Adun Lobak mengucapkan selamat Hari Deepavali.
Waterka.
மலேசிய இந்திய சமூகத்தினர் நம்பிக்கை இழக்காமலும் உற்சாகம் குறையாமலும் தீபாவளி பெருநாளை கொண்டாடுங்கள் என தனது தீபாவளி வாழ்த்து செய்தியினை பதிவு செய்த மஇகா மத்திய செயலவை உறுப்பினர் டத்தோ தினாலன் ராஜகோபாலு மலேசிய வாழ் இந்து சமூகத்தினர் அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார்.
வணக்கம். மலேசிய இந்தியர்களுக்கு இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்த தீபாவளியை சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக கொண்டாடுங்கள்.
எல்லோருக்கும் வணக்கம். நெகிரி செம்பிலான் இந்திய சங்கங்களின் ஒருங்கிணைப்பு பேரவையின் தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றோம். தேசிய அளவிலே வேலையிட பாதுகாப்பு சங்கத்தின் தீபாவளி வாழ்த்துக்களையும் இதனுடன் இணைத்து மலேசியாவில் வாழ் எல்லா இந்தியர்களுக்கும் எங்களின் இனிய தீபாவளி வாழ்த்துக்கள்.
வணக்கம். இந்த ஆண்டு தீபாவளியை கொண்டாடும் அனைவருக்கும் மகிழ்ச்சியான ஆண்டாக அமையும் என்று நம்புகிறேன். மலேசிய தமிழ் மணிமன்ற நெகிரி செம்பிலான் மாநில தலைவர் என்ற முறையில் அனைவருக்கும் தீபாவளி வாழ்த்தை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.